வக்பு சட்ட திருத்தம் அமலுக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி MamtaBanerjee மேற்கு வங்க மாநிலத்தில் சொல்லியிருந்தாங்க சார். இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மா அங்கே இஸ்லாமியர்கள் வந்துட்டு கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. பெரிய கலவரமாக வந்துட்டு வீடியோவாக பார்க்க முடிகிறது. இதன் பின்னணி என்ன சார்? ஏன் வந்துட்டு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி MamtaBanerjee அறிவிக்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
முதல்ல மக்கள் மன்றத்தில், அதாவது பிஜேபி ஆட்சினாவே நீதிமன்றங்கள்லாம் அவங்க பேக்கெட்லன்னு வந்து விமர்சனம் பண்ணின்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய சோசியல் மீடியாவும் இருக்கட்டும், இன்றைக்கி டிபேட்டாகவும் இருக்கட்டும், எல்லாருமே வந்து நேற்று சுப்ரீம் கோர்ட் வந்து என்னென்னா வந்து அந்த இடத்துல சர்ச்சையான விஷயத்தில் வந்து அதாவது பாதுகாப்பாக இருந்திருக்குது. பாருங்கள், மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக வந்து சுப்ரீம் கோர்ட் எந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அதோடைய கண்டினியூஷன் இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு, நீதிமன்றங்கள் சுதந்திரமாக செயல்படுது, மத்திய அரசாங்கம் பாக்கெட்டில் இல்லை, குறிப்பாக மோடியோடைய பாக்கெட்டில் இல்லைன்னு வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. இனிமேல் இங்கே இருக்கிற எதிர்கட்சியாக இருக்கட்டும், இல்லை எவனாக இருந்தாலும் நீதிமன்றங்கள் வந்து பிஜேபி கண்ட்ரோலில் இருந்தால் மக்கள் அவனுங்களை செருப்பால் அடிக்கணும். இனி எவனும் பேச மாட்டானுங்க, எந்த மீடியாலையும் வந்து பேச மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு சாதகமாக வந்தால் அது உடனே வந்து என்னென்னா வந்து அதுக்கு நீதிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லுவாங்க. இதே உங்களுக்கு பாதகமாக வந்தால் பிஜேபி பாக்கெட்டில் நீதித்துறை. ஏன்னா இதுக்கு இதான் வழக்கு வழக்கமாக இங்கே இருக்கிறவனுங்க பண்ணின்னு வரானுங்க. ஒன்று, கல்கட்டாவில் வந்து இன்றைக்கி வந்து இந்த வக்குக்கு எதிராக வந்து கலவரம் நடக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அரசியல்வாதிங்க தான். தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை வந்து எப்படி வந்து திரிக்கிறாங்க பாருங்க. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி வந்து இரண்டாவது முறையாக மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வரும்போது வந்து சொன்ன வாக்குறுதி, வக் சொத்துக்கள் எல்லாம் என்னென்னா வந்து டிஜிட்டலைஸ் ஆக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு தான் அதில் வராமல் வந்து அதை வந்து உங்களுக்கே தெரியும். பாராளுமன்றத்தில் அந்த சட்டம் கொண்டு வரும்போது இதே எதிர்கட்சிங்கெல்லாம் எதிர்த்தாங்க. அப்புறம் வந்து அதுக்கு ஒரு குழு அமைக்க சொன்னாங்க, கருத்து கணிப்பு கேட்க சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த வக்குக்கு வந்து ஆதரவு பெருகினதால இப்போ பார்லிமெண்ட்ல அந்த பில் பாஸ் பண்ணுற நேரத்தில் வந்து வந்து இந்த மாதிரியான ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறாங்கன்னு வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியும். பில் பாஸ் பண்ணுற வரைக்கும் வந்து எதிர்ப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து பெருவாரி முஸ்லீம்களுடைய ஆதரவுல தான் இது வந்து இது பாஸ் ஆகிருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்க்க போனீங்கன்னா திமுகலே வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பதினேழு பேர் என்ன ஆனாங்கன்னு தெரில. இது பேப்பரில் வந்த ஊடகத்தில் வந்த செய்தி தான். ஏன்னா அவங்களே மறைமுகமாக வந்து இதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு குழந்தையும் கிள்ளி தொட்டிலே ஆட்டுறது வந்து திமுகவுக்கு கை வந்த கலை. இன்னைக்கு MamtaBanerjee வந்து என்ன ஒன்றா வந்து இன்னைக்கு பங்களாதேஷில் வந்து இஸ்லாமியர்கள் போராட்டம் நடத்தலை, இஸ்லாமியர்களுடைய போர்வையில் வந்து பயங்கரவாதிகள் நடத்துகிற போராட்டமாக தான் நான் பார்க்குறேன். ஏன் நீ போராடினா போராடிட்டு போக வேண்டியது தானே, மக்களுடைய சொத்தையும் பொது சொத்தையும் ஏன் நீங்கள் எரிக்கிறீங்க? தயவு செய்து வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வக்கு வந்து என்னன்னா வந்து இவங்க இந்த பில் பாஸ் பண்ணதால யாருக்கு வந்து நஷ்டம்னு வந்து பார்க்க போனா இஸ்லாமியர்களுக்கு நஷ்டம் கிடையாது. அந்த சொத்தை ஆக்குபேட் பண்ண பெரிய முதலாளிகளுக்கும் பெரிய கார்பரேட் ஆளுங்களுக்கும் தான் வந்து அது வந்து பெரிய பேரிழப்பு. இன்னைக்கு வந்து பார்க்க போனால் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளுக்கெல்லாம் இந்த இதன் மூலமாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து பரிமா பண்ணியிருந்தாங்க. அதை மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து வந்து பிக் ஷாட்டுங்கெல்லாம் வந்து பார்க்க போனால் இன்னைக்கு வந்து பார்க்க போனால் புரியுற மாதிரி சொல்ல போனோம்னு வச்சுங்களேன், ஆண்டாண்டு காலமாக வந்து இறைவன் பேர்லால வந்து ஏழைகளுக்கு வந்து ஒதுக்கப்பட்டது தான் இந்த வக். இந்த சொத்து அவங்களுக்கு போய் சேரணும்னு தான் வந்து கொடுத்தாங்க. இது இன்னைக்கு நேற்று வந்த சட்டம் கிடையாது. மொகல்ஸ் ஆண்டதுலேருந்து அதுக்கு முன்னாடி வந்து எங்களுடைய ரசூலுல்லாஹி வஸல்லம் வந்து சொன்னது என்ன ஒன்றுனா, உங்களை மீறி வந்து உங்கள் சொத்து இருந்தால் அதை தானமாக கொடுங்க. இன்னைக்கு வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பார்க்க போனால் இது வந்து என்னென்னா தானமாக வந்து அளித்தாங்க. ஆனால் அந்த தானத்தில் என்ன பண்ணாங்கன்னா வந்து இது உண்மையாலுமே சொல்ல போனால் சில முத்தவழிகளை வந்து மறைக்கிறதுக்கு ஒரு தானமாக வழங்கப்பட்ட அந்த நிலத்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் சில அரசியல்வாதிகளுக்கு வந்து வித்துட்டாங்க. ஏன்னா இது மக்கள் மேலே வந்து எந்த குற்றமும் கிடையாதுங்க. முப்பாட்டங்காலத்துலேருந்து நாங்களாம் இங்கே இருக்கிறோம்னு சொல்கிறாங்கன்னா அவங்க இருக்கிறாங்க, மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இலவசமாக இருந்த இந்த வக்குடைய நிலத்தை என்ன பண்ணுறாங்க, திருட்டுத்தனமாக வித்துட்டானுங்க. அதை வச்சு அரசியல்வாதிகள் ஆதாயத்தை தேடினானுங்க. இன்னைக்கு அதை வச்சு கோடி கோடியாக சம்பாதிச்சானுங்க. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவங்க யாருன்னு வந்து பார்ப்போம்னா மக்கள். நாங்கள் வாங்கின சொத்து எப்படிங்க வக்குக்கு வந்து சொத்தை அறிவிக்க முடியும்னு வந்து இன்னைக்கு அவங்க கேட்குறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு மறைக்கப்பட்டது. இன்னைக்கு காப்பாற்றுறதுக்காக தான் இது நடத்தப்படுற நாடகம். இன்னைக்கு சட்டசபையில் முதலமைச்சர் வந்து கொடியேந்த வேண்டிய அவசியம் என்னங்க? அரசியல் வரலாறுலயே, இந்திய அரசியல் வரலாறுலயே ஒரு சட்டசபையில ஒரு சிஎம் அவரே வந்து என்ன பண்றா, கொடி பிடிச்சிட்டு எங்களுக்காக வந்து போராட்டம் நடத்துறாரு. இது விந்த எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? யோ, நீதாயா முதலமைச்சர், நீ எதிர்கட்சியாவே வந்து கனவுல இருக்கிறியான்னு எனக்கு தெரியல. உங்ககிட்ட அந்த அதிகாரம் இருக்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு சொத்துக்கள் வந்து யாருக்கிட்ட இருக்குன்னு வந்து போனா திமுக காரங்கிட்ட தான் இருக்குது. இன்னைக்கு அவன் தான் ஆண்டான். இன்னைக்கு சில இஸ்லாமியர்கள் வந்து ஒரு எலும்பு துண்டை போட்டு அவங்க கை பக்கத்துல சிலர் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரை வச்சுக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்றான், மற்றவங்களை கைட் பண்றான். இதனால ஏழை முஸ்லிம் இஸ்லாமியர்களுக்கு என்ன பயன் கிடைச்சது சொல்லுங்க? எந்த மாதிரி அரசியல் பண்றாங்கன்னு வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். ஏங்க சட்டத்துல வந்து இது சரியில்லைன்னு சொன்னா நீங்க வந்து என்ன பண்ண, எல்லாரும் போய் கோரிக்கை வைக்கணுங்க. நானே சொல்றேங்க, இந்த இடத்துல எங்களுடைய வந்து சரியத்தில் வந்து பார்ப்போம்னா இன்னைக்கு வக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மூன்றாம் நபர் வர வேண்டிய அவசியம் இல்லை. இது அமித்ஷாவும் சொல்லிட்டாரு, உங்க நிர்வாகத்துக்குள்ள நாங்கள் வந்து தலையிட மாட்டோம், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கொடுங்க. அது மட்டும் இல்லை, சுன்னி முஸ்லீமாக இருந்தாலும் சரி, ஷியா முஸ்லீமாக இருந்தாலும் சரி, போரா முஸ்லீமாக இருந்தாலும் சரி, எல்லா மதத்தை பிரிவை சேர்ந்தவங்களும் அதில் இருக்கட்டும், உங்கள் நிர்வாகத்துக்குள்ளே நாங்கள் வரல, மேல் பார்வையாக நாங்கள் வந்து என்னன்னா வந்து மூணாவது நபராக வந்து அமைக்கிறோம்னு சொன்னாங்க. நான் அது வந்து என்னன்னா வரவேற்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் என்னன்னா அறநிலைத்துறையிலையும் முஸ்லீம்களை போடுங்க, மற்ற துறையிலையும் முஸ்லீம்களை போடுங்க, அதை தான் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். சட்டம் அனைவருக்கும் சமம்னா அப்போ எல்லாருக்கும் சமமாக தானே இருக்கணும். இந்த திருமாவளவன் ஒரு பைத்தியக்காரன் சொல்றாரு, என்ன சொன்னார் அந்த இடத்துல? மதத்துடைய விஷயத்துல விளையாடாதீங்க, வக்குக்குள்ள எதுக்கு வந்து காலை விடுறீங்கன்னு சொல்றீங்களா? அறிவிக்கட்ட திருமாவளவன் அவர்களே, எங்களுக்காக கொடை பிடிக்கிற திருமாவளவன் அவர்களே, அப்ப அறநிலைத்துறையில வந்து கோயில் சொத்தெல்லாம் ஏன் கவர்மெண்ட் பராமரிக்குது? இதே போர்டு வச்சு அவங்க கொடுக்க வேண்டியது தானே. அப்போ ஒரு கண்ணில் வெண்ணையா இன்னொரு கண்ணில் ஏன் சுண்ணாம்பு வைக்கிறீங்க? இன்னைக்கு பிரச்சனையே அதுதானே சார். நாங்களா கேட்குறோம், எங்களை தூக்கி வச்சு தலைமையில கொண்டாடுறீங்க, உங்க மதத்தை சேர்ந்தவங்கள காலுக்கடியில் வைக்கிறீங்க, அதனால எங்களுக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. இல்லை நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? இன்னைக்கு நான் என்ன சொல்றேன், வக்குள்ள ஒரு போர்டை கொண்டு வந்தீங்கன்னா இன்னைக்கு அறநிலைத்துறையில் ஒரு போர்டு கொண்டு வாங்க, அதுவும் வந்து பிரைவேட் பிரைவேட் பார்ட்டியாக இது பண்ணுங்க, அதுவும் தானமாக வந்தது தானே. கோயில் சொத்து யாருடைய சொத்து? மக்கள் சொத்து.
இங்கே வந்து கிறிஸ்டியானிட்டியில் இருக்குது, அதுவும் கொண்டு வாங்க. தயவு செய்து இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க. நான் அதை தான் வந்து கேட்குறேன். இன்னைக்கு இஸ்லாமிய தலைவர்களும் உணர்ந்தை ஒரு வக்ஃப் சொத்துக்கு எதுக்கு அரசியல்வாதியை தலைமையெல்லாம் உட்கார வைக்கிறீங்க? எதுக்கு ஒரு கலெக்டரை நியமிக்கிறீங்க? இன்னைக்கு கலெக்டர் அரசியல்வாதி கைப்பாவியாக தானே சுத்துறாரு. இன்னைக்கு ஒரு முதலமைச்சரோ அமைச்சர் சொல்றதானே கலெக்டர் கேட்குறாரு. ஏதாவது ஒரு கலெக்டரை காட்டுங்க. நாளைக்கு இந்த வக்குடைய கண்ட்ரோல் கலெக்டர் கிட்ட கொடுத்தா அப்போ எப்படி அவன் சர்வநாசம் தான் ஆகும். சில திருத்தங்கள் கொண்டு வரணும். நானும் சில க வந்து கண்டனங்களை இந்த இடத்துல பதிவு பண்ண தான் செய்கிறேன். தயவு செய்து ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, இது இஸ்லாமியர் வந்து நடத்துகிறது வந்து போராட்டம் கிடையாது, ஆர்ப்பாட்டம் கிடையாது. சில கருப்பாடுகள் இஸ்லாமிய போர்வையில் இஸ்லாமிய இளைஞர்களையும் மக்களையும் வந்து தூண்டி அவங்கள வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வைக்கிறாங்க, மகளிரை முன்னிறுத்துறாங்க. ஏன்னா நீங்களாம் எங்கள் முன்னாடி நின்றாதான் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து யாரோ ஒருத்தவங்க செய்கிற தானம் தர்மத்தை இவங்க பேரை காட்டிக்கிறாங்க. இல்லைனா வந்து சில இஸ்லாமிய ஏழைப்பட்டவங்களாம் மாதம் மாதம் வந்து கண்ணுக்கு தெரியாமல் சில இஸ்லாமியர்கள் வந்து உதவி பண்ணுறாங்க. அதுக்கு ஆதாயமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, போராட்டத்தில் எடுத்துகிட்டு போய் இவங்க எல்லாரையும் நிற்க வச்சு கைது பண்ண வச்சு இவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கிறதுக்கு இங்கே இருக்கிறவங்களாம் முயற்சி பண்ணுறாங்க. தயவு செய்து இஸ்லாமியர்கள் வந்து இதை நம்பாதீங்க. இது ஏன்னா இஸ்லாமியர்களுடைய ஒவ்வொருடைய ஆதரவில் தான் இந்த பில் வந்து பாஸ் பண்ணப்பட்டது. இது சுப்ரீம் கோர்ட்டில் எதுவாக இருந்தாலும் சரி, ஏன்னா இனி வந்து சொல்கிறவங்கெல்லாம் வந்து இனி சுப்ரீம் கோர்ட் வந்து இன்றைக்கி ஒரு தீர்வு கொடுக்க தான் போகுது. மறுபடியும் அது பரிசீலனையில் வந்து இந்த இந்த பில்லை வந்து நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும்னு கூட சொல்லலாம். அதுக்கும் மத்திய அரசாங்கம் த தயாராக தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து மத்திய அரசாங்கம் அரசியல் பண்ணலை. அரசியல் பண்ணுறதெல்லாம் பார்க்க போனால் இங்கே உள்ள திமுக தலைமையில் இருக்கிற கூட்டணியும் அவங்களுக்கு எதிராக செயல்படுற இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க மட்டும்தான். நிச்சயமாக சொல்கிறேன் கேட்டுங்க, நாளுக்கு இதுக்கு இறைவன் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு பதில் சொல்லுவார்.
இங்கே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எம்பி arasa அவர்கள் வந்துட்டு வக்பு விளக்க பொதுக்கூட்டத்தில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்பு சொத்துக்களை பறிமுதல் செய்து இந்துக்கள் கோவில்கள் கட்டப்படும் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்களிடையே பேசியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்கறது?
அவன் தூண்டி விட்றான், அவனை செருப்பு கட்டி அடிக்கிறதுக்கு எவனுக்கும் வக்கு இல்லை. பஞ்ச பரதேசி பையன் இதுக்கு முன்னாடி வந்து நான் மன்னிக்கணும், நான் மரியாதை இல்லாமல் ஏன் பேசுறேன்னா, ஒரு மேடையில் வந்து பேசினா சங்கிகள் மாதிரி வந்து பொண்கள்லாம் வந்து பொட்டு வைக்காம வாங்கன்னு சொல்கிறேன்னா அப்போ விதவையாக வந்து நிற்க சொல்கிறானா? உன் முதலமைச்சர் பொண்டாட்டிகிட்ட போய் உனக்கு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதாடா? இல்லை உன் பொண்டாட்டி வந்து உன் பொட்டு வீட்டில் வைக்கிறது இல்லையா? மேடையில் ஒரு பேச்சு, பின்னாடி ஒரு பேச்சா? யாருங்க அந்த ஆளுங்க அவ்வளோ தைரியம் கொடுத்தது? இனி உன் சமுதாயத்துக்கு நீ என்ன பண்ண? என் சமுதாயத்துக்கு எதுக்குடா நீ வந்து கொடையா பிடிக்கிற? எப்படி பிரிவினை ஏற்படுத்துறா? வக்ஃப் சொத்தை வந்து என்ன எடுத்துட்டு கோயில் கட்டுவாங்களா? எந்த மாதிரி பிரிவினை? ஏன் இவன் மேல நடவடிக்கை எடுக்கல? இதை நாங்கள் வந்து பேசணும்னா உடனே ஒரு நைட்டோட நைட்டு அவங்களை கைது பண்ணியிருப்பீங்க. இதை எத்தனை டிபேட் வச்சிருப்பீங்க, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்திருப்பீங்க. இதுதான் முதலமைச்சர் வந்து சட்டம் அனைவருக்கும் சமம்னு சொன்னாரா? அவருக்கு ஒரு சட்டம், அவங்க கட்சியில ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு தனி சட்டமா? பொறுக்கி பையெல்லாம் மேடையில் பேசுறான், அவங்கெல்லாம் என்ன ஆக்ஷன் எடுத்தாரு? இதே மாதிரி தான் ponmudi பேசினாரு, பிச்சைக்கார பையன். நான் வந்து ஒரே விஷயத்தை கேட்குறேன், ஏன்னா ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவருங்க இன்னைக்கு வந்து வனத்துறைக்கு அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா வனவாசமா அவனுக்கு? நான் கேட்குறேன், இன்னைக்கு என்ன சொன்னா பட்டைக்கு நாமக்கு அவ்வளோ கொச்சையான வார்த்தையை யூஸ் பண்ணான்ல, நான் கேட்குறேன், எத்தனை வீட்டு எத்தனை இடத்துக்கு நீ போயிருப்ப? அந்த அனுபவம் தான் உன்னை மேடையில் ஏறி பேச வச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி ஓசி நீ எஸ்சியா என்னங்க நான் கேட்குறேன், என்ன நடவடிக்கை எடுத்தார் முதலமைச்சர்? சும்மா நம்ம கட்சியில் இருக்கிற பொறுப்பு எடுத்தாரு. இதே மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு புறம்போக்கு வந்து பேசுறதுக்கு அவனுக்கு மேலே ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. மூணு மாசத்துல கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. ஒரு சாதிக் பாஷான்னு ஒரு ஒரு நாய் பேசினா அவனை கூட்டு வந்து ஒதுக்கி வச்சாங்க, திரும்பி கொண்டு வந்தான். இன்னைக்கு வந்து ponmudi அனுப்பிச்சுட்டு திரும்ப பின் வழியாக வந்து கொண்டு வந்துட போறாரு. ஏன்னா முதலமைச்சருக்கு வந்து இந்த மாதிரி பொறுக்கிங்களை வச்சு தான் வந்து மேடையில் பேச வைக்க தெரியும். திமுக இருக்கிறவனை நான் கேட்குறேன், comment போடுறீங்க தெரியுமா? comment போடுறதுக்கு முன்னாடி ponmudi பேசுன வார்த்தையை உன் பொண்டாட்டி முன்னாடி உன் பிள்ளைகள் முன்னாடி அதை பேசி காட்டு, அந்த வீடியோ போட்டு காட்டு, அதுக்கப்புறம் எனக்கு comment அடிங்கடா. அப்போ நீங்களாம் ஒத்துக்கிறீங்களா? அவன் சொல்றதை ஒத்துக்கிறீங்களா? இவெல்லாம் பிரிவினை ஏற்படுத்தும் போது வந்து இவன் இவனால ஏன் கைது நடவடிக்கை எடுக்கல? ஏன்னா திமுக இருக்கிறவங்களாம் ஒவ்வொரு பொறுக்கி பையன்களா இருக்கானுங்க. இவங்க வந்து என்னன்னா தமிழகத்தை காக்க வந்தாங்களா, சனாதனத்தை காப்பாற்ற வந்தாங்களா? இன்னைக்கு இந்து முஸ்லீம்களை ஒரு பிரிவினையை ஏற்படுத்துறதுக்கு இங்க இருக்கிற ஒருத்தன் அப்படி பேசுறான். அதை கேட்கறதுக்கு ஒரு ஒரு இஸ்லாமிய தலைவனுக்கு அந்த இடத்துல திராணி கிடையாது. அவன் போற ஒன்று ரெண்டு சீட்டுக்கு காலில் அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. உண்மையாலுமே ஆண்மகனாக தான் நான் கேட்குறேன், இஸ்லாமிய தலைவர்கள்லாம் கேட்குறேன். நாசர் ஆகட்டும், செஞ்சி மஸ்தான் ஆகட்டும், ஜவாஹிருல்லா ஆகட்டும், தமிமும் அன்சாரி ஆகட்டும், ஆளூர் ஷானவாஸ் ஆகட்டும், போய் கேளுங்க. உங்கள் தலைவருங்க கிட்ட போய் கேளுங்க. எங்கள் மனத்து எங்கள் ஜா எங்களுடைய மதத்துக்கு நாங்கள் குடி பிடிக்க இருக்கிறோம், இந்த மாதிரி பேசுறவங்க நல்லா அதையும் தூக்கி வந்து அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுப்பீங்களான்னு கே கேட்கறதுக்கு திராணி இருக்குதா? நாசர் அம்சார் கொண்டு வந்துட்டாங்க, செஞ்சி மஸ்தான் அம்சாரை கொண்டு வந்துட்டாங்க. யாரை கிட்ட வந்து இந்த நாடகத்தெல்லாம் காட்டுறீங்க? முதலமைச்சருக்கு ஒரு மண்ணும் தெரில, மண்ணும் தெரில, மக்களும் தெரில. நேற்று பேசுறாருங்க, அதாவது டெக்னாலஜி வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்து போயிடுச்சா, அதனால கல்வித்துறையில் வந்து சில மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரணுமா. வெங்காயம் இதை தான் பிரைம் மினிஸ்டர் வந்து பதினோரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு. மும்மொழி கொள்கையை எடுத்து வர்றதுக்கு எதனா எந்த எதுக்கு கொண்டு வந்தாங்க? லேட்டாக ரீச் ஆகுது முதலமைச்சருக்கு, லேட்டாக ரீச் ஆகுது. நீங்கள் முதலமைச்சரா இல்லை அதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? யார் அவங்கள கைட் பண்ணுறாங்க? யார் உங்களை வந்து வழி நடத்துகிறாங்க? மக்கள் மேலே உண்மையிலுமே உங்களுக்கு அக்கறை இருக்குதா? இதை தான் மத்திய அரசாங்கம் சொல்லின்னு வருது, இதை தான் எங்கள் பாரத பிரதமர் சொல்லின்னு வராரு. அவர் சொல்றதை நீ ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வர. வெங்காயம் இவரை வந்து கூட்டு வந்து இவர் வந்து து துணைவேந்தருக்கு இவரை போட்டாங்களா? நல்லா நான் கேட்குறேன் மக்கள்கிட்ட, ponmudi ஆகட்டும் இவங்களாகட்டும், ஒரு இடத்துல ஏன் படித்தவனை போட மாட்டேன்றாங்க? ஏன் அறிவு இல்லை? ponmudi பேசுறதுக்கு உண்மையிலுமே கேட்குறேன், அவர் ப்ரொஃபஸராக இருந்தவர் தானே. அப்போ அந்த இடத்துல வந்து அவர் திட்டம் போட்டு தானே பேசினாரு. நான் வாய் தவறி பேசிட்டாரா? இதெல்லாம் யாராவது கேட்க மாட்டீங்களா? நான் இந்து சகோதரர்களை கேட்குறேன். இதே என்னுடைய சமுதாயத்தை என் இஸ்லாமிய பார்த்து அவன் கேட்டுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவன் தலையை எடுத்துட்டு இருப்பானுங்க பரதேசி பையனை. வேற கிறிஸ்துவ மதத்தையும் முஸ்லீம் மதத்தை விமர்சனம் பண்றான், நீ பார்க்கலாம். ஒருத்தனுக்கு பிறந்திருந்தான் ஒத்துப்பட்ட இந்து பெண்களை கொச்சப்படுத்திக்கிறான் பரதேசி பையன். எவ்வளவு ஆர்ப்பாட்டம் நடத்தி கூட நடவடிக்கை எடுக்கல முதலமைச்சர், தத்தி முதலமைச்சர். எந்த மாதிரி முதலமைச்சர் எங்களுக்கு தேவையில்லை.
சார், kanimozhi அவர்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களின் வக்பு சொத்துக்காக ஒரு புரட்சி ஏற்படுத்த வேண்டும், இஸ்லாமியர்களிடையே ஒரு புரட்சி ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி கடுமையான சட்டத்தெல்லாம் எதிர்க்க வேண்டும் இந்த கடுமையான சட்டத்தை அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் மேடையில் பேசுறாங்களே, இது வந்துட்டு வந்துட்டு இஸ்லாமியர்களிடையே வந்துட்டு ஒரு போராட்டத்தை தூண்டும் விதமாக இருக்க இருக்கா, இல்லை வந்துட்டு கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக பேசுகிறார்களா சார்?
அந்த அம்மா ஒரே கூச்ச சுபாவம். அந்த அம்மாவை பற்றி பேசுறதுக்கூட எனக்கு விருப்பம் இல்லை. கீ கீன்னு வந்து சிரிச்சு சிரிச்சு இது பண்ணுவாங்க. ஏன்னா ஹிந்தி வேறு தெரியாது. ஆனால் ச வந்து பாராளுமன்றத்தில் நல்லா ஹிந்தி பேசுவாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை விதவிகள் வந்து ஏற்ப இந்த அம்மா வந்து இப்போ கொடி பிடிச்ச ஒரு அம்மா, இந்த அம்மா இப்போ எங்கே போனாங்கன்னு தெரில. இன்னைக்கு உங்கள் அண்ணா ஆட்சியில் எவ்வளோ பேர் வந்து தாலி அறுத்துன்னு இருக்கிறாங்க. அந்த தாலி அறுத்தவங்களுக்குலாம் ஒரு ஆறுதல் சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. இன்னைக்கு இந்த அம்மா வந்து மேடையில் வந்து என்ன சொல்கிறாங்க, முஸ்லீம்கள் வந்து போராடணுமா? நான் மறுபடியும் வந்து சொல்கிறேன், முஸ்லீம்களுக்கு கொடை பிடிக்க வேண்டிய எந்த தேவையில்லை. எங்களுக்கு துணிவும் தைரியமும் இருக்குது. எங்கள் உரிமைகளை மீட்கக்கூடிய சக்தி எங்ககிட்ட இருக்குது, துணிச்சல் இருக்குது. நான் இன்னைக்கு கேட்குறேன், ஏன் இஸ்லாமிய சகோதரர்களுக்காக வந்து இன்னைக்கு சமுதாயத்துக்காக எந்த லீடருங்க தெருவில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கிறான், எந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துருக்கிறான்? இன்னைக்கு நம்ம சமுதாயம் வந்து பொருளாதாரத்தை முன்னோக்கி வந்துச்சா? இன்னைக்கு அவங்க பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா வந்துச்சா? படிப்புல முன்னேறிச்சா? இதே காங்கிரஸ் பீரியட்ல வந்து சர் ஒரு சர்ச்சார் கமிட்டியை உருவாக்குனாங்க. அவர் வந்து கொடுத்த அறிக்கையில் என்ன, இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயம்லாம் பின்னோக்கி போயிருக்குது. இன்னைக்கு இந்த வக்ஃபத்தோடைய வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சம் ஒன்பது புள்ளி நாலு லட்சம் கோடி ஏக்கர், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வந்து வருவாய் வர இடத்துல வந்து அதோடைய வட்டி வட்டி காசு மட்டுமே வந்து பார்க்கணும்னா அதோடைய வருமானம் நான் சொல்ல வரேன்னா பன்னெண்டாயிரம் கோடி வருஷத்துக்கு எடுக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த பணத்தெல்லாம் யாரா வந்து ஏப்பத்தை விட்டது? இங்கே எவனாவது கேட்கறதுக்கு தைரியம் இருக்குதா? வக்போர்டுக்குள்ளே போய் வந்து ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு தான். ஏன்னா WaqfBoard தவறிச்சு. அதை தான் வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வராங்க. இதை டிஜிட்டலைஸ் எங்கேருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க? ஒருவர் வந்து என்னன்னா அந்த இடத்துல டேட்டாவை வந்து அதாவது வந்து இன்னைக்கு WaqfBoard நான் கேட்குற கோயில் நிலத்தில் யாராவது ஒரு முஸ்லீம் தங்கியிருக்கிறானா, இல்லை கோயில் நிலத்தில் வந்து ஒரு முஸ்லீம் போய் வீடு கட்டியிருக்கிறானா, அப்போ அவங்க வந்து அவங்க அவங்க கரெக்டாக தானே வச்சிருக்கிறாங்க. அப்போ ஏன் WaqfBoard அதை தவறிச்சுன்னு நான் கேட்குறேன். என் கேள்வி அதுதான். இதுக்கு முன்னாடியெல்லாம் கொடுத்தவங்கலாம் வந்து ஆதாரம் கிடையாதுன்னு சொல்கிறாங்களா? ஐயோ, மன்னர் காலத்திலே வந்து ஒரு இடத்துல வந்து கொடுத்தாங்கன்னா வந்து அந்த சாப்பா வச்சு கொடுப்பானுங்க வீணா போனவங்களே. இப்போ நான் என் சொத்தை கொடுக்குறேன்னா ஒரு லெட்டரில் நான் எழுதி கொடுத்தாதான் நாளைக்கு என் பிள்ளை என் பிள்ளை என் பேரனை வந்து உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி நான் என்ன பண்ணுவேன், அதை எழுதி தருவேன். அந்த டாக்குமெண்ட்டே மறைச்சிட்டீங்க, அதை வித்துட்டீங்க, அதை விற்று காசாக்கிட்டீங்க, அரசியல்வாதிக்கு வந்து நீங்கள் அடிமை ஆயிட்டீங்க. அவனுங்க எல்லாரையும் காப்பாற்றுறதுக்காக தான் இன்னைக்கு வந்து வக்குக்கு எதிராக வந்து நீங்களாம் போராட்டம் நடத்துறீங்கன்னு வந்து மறந்துடாதீங்க. உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு வந்து ஃபைட் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா முஸ்லீம்களுக்காக முஸ்லீம்கள் அல்ல, அரசியல்வாதிகள். யாரெல்லாம் வந்து எழுபது எண்பது நூறு ஆண்டு காலம் ஆண்டுன்னு வந்தானோ அவன் தான். ஏன்னா நம்மளுடைய சொத்தாக இருக்கட்டும், பஞ்சமி நிலமாக இருக்கட்டும், எந்த சொத்தாக இருந்தாலும் இன்னைக்கு அந்த அரசியல்வாதிகள் கையில் நம்மளை வச்சு சம்பாதிச்சுருந்து நம்மளை ஏழாவே வச்சுன்னு இருக்கிறான். எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்ல வரல, ஆனால் எங்கள் சமுதாயத்தை காப்பாற்றுங்கன்னு நான் சொல்ல வரேன். கையேந்த வேண்டிய நிலைமை எங்களுக்கு நம்மளுக்கு கிடையாது. நூறு பேருக்கு வந்து நம்ம வேலை வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து அந்த தகுதி இருக்குது. ஆனால் எங்களுக்காக வந்து இவன் கொடை பிடிக்கிறான்னா அப்போ அவனுக்கு ஆதாயம் இல்லாமல் அவன் கொடை பிடிப்பானா? தயவு செய்து இஸ்லாமியர்கள் சிந்திங்க.
ஸோ vijay அவர்களுக்கு இஸ்லாமியர்கள் வந்துட்டு வாக்களிக்க கூடாது, அவர்களுக்கான ஆதரவு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா ஜமாத்துல இருந்து ஒரு அறிக்கையில்
ஒரு தக்வா கொடுத்துருக்குறாங்க. ஆல் இண்டியா ஜமாத்லேருந்து வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து அந்த இடத்துல நான் அதுக்கு வந்து முரண்படுறேன். அதாவது குடிகாரங்களும் வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி வந்து வந்து உள்ளே சேர்க்காதுன்னா அப்போ ஆண்டாண்டு காலமாக வந்து கஞ்சி தொப்பியை போட்டு குடிச்சு இன்றைக்கி வந்து கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறவங்க யார் மேடையில்? நான் கேட்குறேன் இஸ்லாமியர்களை பார்த்து, கூப்பிட வேணாம்னா எவனையும் கூப்பிடாதீங்கடா, எவனையும் கூப்பிடாதீங்க. எதுக்கு கூப்பிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த இடத்துல காட்டுறீங்க? இஸ்லாமியருடைய தோழன், இஸ்லாமியருடைய நண்பன், இஸ்லாமியருடைய பாதுகாவலன் எதுக்குடா நீங்கள் சொல்றீங்க?
யாரையும் கொண்டு வராதீங்க. உதாரணத்துக்கு என் தலைவர், மாநில தலைவர் கூட சரி, நீங்கள் வேணா பார்க்கணும், பொட்டு வச்சுட்டு அவன் பொட்டு தொப்பி இல்லாமல் தான் உட்காந்துருக்கிறான். தொப்பி போடுறவங்களாம் உனக்கு குல்லா போடுறான்டா, உனக்கு குல்லா போடுறான். இன்னைக்கு vijay வந்து நம்பி அரசியலுக்குள்ள வந்தாங்க. நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேனே சார், அதாவது vijay என்ன ஒன்றை வந்து ரெண்டு ஒரு வருஷத்துல வந்து இரநூறு கோடி ரூபா சம்பாதிச்சுக்கிட்டு ஆறு மாதம் டான்ஸ் ஆடிக்கிட்டு நிம்மதியாக வந்து அவர் என்ன பண்ணார், ஒரு படம் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அவரை யாரோ அரசியல் சொத்தை காப்பாற்றுறதுக்காக அரசியலுக்குள்ளே வந்தார். அவர் அரசியலுக்குள்ளே வந்து பிரசாந்த் கிஷோரை வந்து டைவர்ட் பண்ணிட்டாங்க. கூட வந்து அர்ஜுன் ஆதவ் அர்ஜுனா வந்து உள்ளே வந்துட்டார். இதை என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து இன்னைக்கு vijay வந்து உண்மையிலுமே சொல்ல போனால் வந்து உள்ள ரூமில் வந்து தேம்பி தேம்பி அழுவாருன்னு நினைக்கிறேன். அவரை வந்து என்ன ஒன்றா ஒரு பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ குல்லாவை போட்டுக்கிட்டு வேட்டியை போட்டுக்கிட்டு சர்க்காரத்தை வந்து கஞ்சியை குடிக்க வச்சு தொழுக வச்சாங்களா. அங்கேயே vijay புரிஞ்சிருக்க கூடாது. ஏன்னா ஒரு நடிகனுக்கு வந்து அறிவு இல்லை. அவன் ஸ்கிரிப்ட்ல பார்த்து நடிக்கிறவன் பேசுறவன் அவனுக்கு வந்து இயல்பை பத்தி என்ன தெரியும்? அவன் பழகி இருந்தா தானே தெரியும். அவன் வெளி உலகத்தையே பார்த்துருக்க மாட்டான். அவன் ஸ்கிரீனுக்குள்ள பார்த்துட்டு வீட்டுக்குள்ள பதுங்கி பதுங்கி இருக்கிறவனுக்கு எப்படி அரசியல் தெரியும்? எப்படி ஏழை மக்களுடைய வழிகள் தெரியும்? எப்படி கஷ்டங்கள் புரியும்? இந்த ரெண்டா ரெண்டு வருஷத்துல வந்து மூணு முறை தான் தலை காட்டி இருக்கிறாரு. இன்னைக்கு அந்த விஷயத்துக்கு அப்புறம் vijay காணுமே. ஏன்னா vijay அவ்வளோ அதிருப்தியில இருக்கிறாரு. வந்தவொடனே நான் சிஎம் தான் ஆவேன், என் தலைமையில தான் கூட்டணி, நான் கொடுக்குறதா சீட்டுன்னாரு. கடைசியில அவர் தலையில மண்ணை வாரி போட்டாங்க. நான் இன்னைக்கும் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா பக்கத்துல இருக்கிற வரைக்கும் vijay நடுத்தெருல வரதான் போறாரு. அடுத்த வருஷத்தோட vijay வந்து கமலஹாசனுடைய நிலைமை தான் வரும். எப்படி கமலஹாசன் வந்து டிவி அடிச்சு வச்சுட்டு எந்த மாதிரிலாம் வந்து சீனு போட்டாரோ, இன்னைக்கு அதே ஆளுங்க கிட்ட வந்து நாய் மாதிரி ஒரு சீட்டுக்காக எம்பிக்காக உட்காந்துக்கிட்டு ஒதுக்கிட்டார். இந்த ஆள்லாம் ஒரு கலைஞன், எதுக்கு அரசியலில் வந்தான்னு தெரில. அதை பின்ன பின் பார்த்து பின்பற்றி வந்து vijay வந்திருக்கிறாரு. vijay ஜோலியை முடிச்சிருவாங்க. vijay எல்லாம் அரசியல்வாதியே கிடையாது, அவரை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதெல்லாம் இன்னைக்கு ஜமாத்தும் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இதுலேயும் உள்நோக்கம் என்ன ஒன்றுனா, திராவிடத்துடைய வந்து கைப்பாவியாக வந்து vijay சுற்றுறதால தான் அந்த கண்டனமே வந்திருக்குது. இன்னைக்கு திராவிடம் வந்து திமுக என்ன சொல்லுதோ அதுதான் vijay கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவங்க மருமக மூலமாக வந்து ஆதவ் அர்ஜுனா நியூஸ் வருது. அவர் சொன்ன உடனே இங்கே புஸ்ஸி ஆனந்த் வந்து புஷ்ஷுன்னு வந்து என்ன போனால் அந்த இடத்துல வந்து விளக்கத்தை கொடுத்துருவாரு. vijay வந்து உள்ளே அப்படியே உட்காந்து இருக்கிறாரு தலையை சொரிஞ்சிக்கிட்டு. வெங்கட் பிரபு அவர்களே, நிச்சயமாக ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுங்க, vijay கூடிய சீக்கிரம் நடிக்க வந்துருவார்.